அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னுடைய யூடியூப் சேனலை பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று திங்கட்கிழமை செப்டம்பர் 14 2020 முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். தந்தை பெரியார் பிறந்தநாள், பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள், திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாள். இந்த 3 நாட்களும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு வருஷம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முப்பெரும் விழாவை கொண்டாடுறோம். அதுபோல இந்த வருஷம் முப்பெரும் விழா அண்ணா அறிவாலயத்துல செப்டம்பர் 15ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் துரைமுருகன் தலைமை, TR Balu, K Nehru, I Periyasamy, முனைவர் கா பொன்முடி, திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன், ஆர் ஆசா, அந்தியூர் ப செல்வராஜ் அவர்கள் வாழ்த்துரை அளிக்கிறாங்க. கலைவாணர் அரங்கத்தில் இன்று சட்டப்பேரவை கூடுகிறது. கொரோனா உட்பட முக்கிய பிரச்சனை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். நாடாளுமன்றத்தில் இன்று நீட் தேர்வு ரத்து குறித்து ஒத்திவைப்பு தீர்மானம். அவையை ஒத்திவைத்து விவாதிக்க கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. நாளைக்கு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு கழகத்தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிகழ்ச்சிகள். காலை 8 மணிக்கு வள்ளுவர் கோட்டம் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கிறாரு. காலை 8:30 மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் கொடியேற்றி அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கிறாரு. மாலை 5 மணிக்கு கழகத்தின் முப்பெரும் விழாவில் கலந்துக்கிறார். தேர்வு முடிவு எப்படி வந்தாலும் பிள்ளைகளும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கற்றுக் கொடுங்கள். பெற்றோர்களுக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள். அதாவது தேர்வு முடிவு எப்படி வந்தாலும் பிள்ளைகளுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கற்றுக் கொடுங்கள் என்று மாணவ மாணவர்களின் பெற்றோர்களுக்கு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மருத்துவராக வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அவர்கள் பெற்றோர்களுக்கும் கனிவான வேண்டுகோள். நீட் தேர்வுக்கு தயாராகும் சில மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் நேற்று 3 பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு செய்தியை கேட்கும்போது படபடவென்றிருக்கிறது. அவர்கள் குடும்பத்தை நினைத்தால் வேதனையாக இருக்கிறது. மாணவ செல்வங்களை உங்களை கெஞ்சி கேட்கிறேன், இனிமேல் யாரும் தற்கொலை முடிவை எடுக்காதீர்கள். அதே போல அவருடைய பெற்றோர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கவலைப்படுவது நியாயம்தான். தேர்வு முடிவு எப்படி வந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு தயவு செய்து தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கற்றுக் கொடுங்கள் என்று கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கார். மறைந்த ஆதித்யா அவர்கள் உடலுக்கு கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கழகத்தின் மாணவரணி செயலாளர் எழிலரசன் அவர்களும் மலரஞ்சலி செலுத்திருக்காங்க. அறிவு சார்ந்த ஒரு சிந்தனையாளரை கழகமும் திராவிட பேரியக்கமும் பறிகொடுத்தது. பெண்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர். முன்னாள் துணைவேந்தர் நல் ராமச்சந்திரன் மறைவுக்கு கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கார். கழக பொறியாளர் அணி சார்பில் முப்பெரும் விழா RS Bharathi அவர்கள் சிறப்புரை வழங்குறாங்க. முரசொலி நினைவேந்தல்கள் தொடர்ந்து 33வது நாளாக இன்னைக்கு தொடர்பெற்ற முரசொலி செல்வம் அவர்கள் இணைந்திருக்காங்க.
நீட் தேர்வை கண்டித்து நாடாளுமன்றத்தின் வளாகம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டம். புதுடெல்லியில் நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu அவர்கள் பேட்டி. முப்பெரும் விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். மாவட்ட செயலாளர் MRK Panneerselvam வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதே போல விழுப்புரத்தில் இன்று பிரதான் கிருஷ்ணன் திட்ட ஊழலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். துணை பொதுச் செயலாளர் க. பொன்முடி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கழகத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கிறாரு. அதனால அனைவரும் காலை 8 மணி அளவில் வள்ளுவர் கோட்டத்தில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் கே. சிற்றரசு அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே போல திமுக பொதுச் செயலராக துரைமுருகன், பொருளாளராக TR Balu தேர்வு செய்யப்பட்டதுக்கு வல்லரசு ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் அம்மாவாசி அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு மொத்தம் முரசு 8 பக்கம். இன்னையோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.